அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் ஹாய் எவ்ரிஒன். இன்றைக்கி நான் செஞ்சு காட்ட போகிற ரெசிபி வந்து காயல்பட்டினம் ஸ்பெஷல் வந்து மஞ்சள் வாடா ரெசிபி தான். இது காயல்பட்டினத்தில் பரவாயில்ல எல்லா கடைகள்லையும் நமக்கு வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸாக கிடைக்கும். அதுவும் வந்து நம்ம நோன்பு டைமில் இஃப்தார் நேரத்தில் வந்து அதிகமாகவே கிடைக்கும். இப்போ இந்த மஞ்சள் வாடா வந்து எப்படி செய்யலாம்னு நம்ம பார்த்துடலாம். இந்த வாடா வந்து நம்ம வந்து பருமாவில் தான் செய்வோம். பச்சரிசி மாவு வந்து நமக்கு ரவை மாதிரி நமக்கு கொரகொரப்பாக இருக்கும். அந்த மாவில் தான் செய்வோம். நம்ம அந்த மாவு கூட நம்ம வந்து இந்த மாதிரி நெய்ச்சோறு அப்படி இல்லைன்னா பழைய சோறு அப்புறம் வந்து வெறுஞ்சோறு இந்த மாதிரி நம்ம சேர்த்து பண்ணோம்னா நமக்கு வாடாவோட மாவு வந்து நல்லா சாஃப்டாக வரும். இந்த வாடை பண்ணுறதுக்கு ஒரு கப் அளவுக்கு முதல்ல வந்து நான் பச்சரிசி மாவு பருமாவு வந்து ஒரு பேஷனில் சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு பெரிய ஜாரில் ஒரு 2 கப் அளவுக்கு நெய்ச்சோறை வந்து நல்லா அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போது இந்த பருமாவுக்கு தேவையான ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு வந்து நான் இதோட சேர்த்துருக்கேன். நம்ம வாடாக்கு மாவு பிசையும் பொழுது இந்த மாதிரி நம்ம வந்து நெய்ச்சோறு இல்லைன்னா பழைய சோறு அப்படி இல்லைன்னா வெறுஞ்சோறு இதெல்லாம் அரைச்சி இந்த மாதிரி சேர்த்து பிசையும் பொழுது நமக்கு வாடா மாவு வந்து நல்லா சாஃப்டாக நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரி மாவை வந்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம நெய்ச்சோறு பழைய சோறு இந்த மாதிரி நம்ம வெறுஞ்சோறுலாம் இதெல்லாம் இல்லைன்னா நம்ம அரிசி மாவை வந்து ஒரு கூழ் மாதிரி தண்ணி ஊற்றி நம்ம காய்ச்சி நம்ம அதையும் இதோட நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம நெய்ச்சோறில் வாடை பண்ணும் பொழுது நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அந்த நெய்ச்சோறில் உள்ள எண்ணெய் நெய்லாம் நல்லா வந்து சேர்ந்து நல்லா திரண்டு நல்லா சாஃப்டாக கிடைக்கும் நமக்கு மாவு. இந்த நெய்ச்சோறை வந்து இந்த அரிசி மாவு கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்து நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி ஒன்றா இந்த பருமாவு இந்த நெய்ச்சோறு எல்லாத்தையும் நல்லா வந்து நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்து நம்ம வந்து நல்லா வந்து ஒரு டோ மாதிரி நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நமக்கு இந்த பச்சரிசி மாவு வந்து நிறைய வந்து நமக்கு தண்ணி வந்து இழுக்கும். நம்ம அதனால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம வந்து நல்லா ஒரு மாவு பதத்துக்கு நம்ம வந்து பிசைஞ்சு எடுத்துடலாம். வாடாவோட மாவு வந்து குறைஞ்சது வந்து ஒரு 4லேருந்து 5 மணி நேரத்துக்கு நல்லா நம்ம ஊற வச்சோன்னா அந்த மாவு நல்லா நமக்கு புளிச்சு வரும். மாவு நம்ம வந்து ஊற வச்சு எடுக்கும் பொழுது நமக்கு ஊற வச்சு கடைசியில் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கும் பொழுது நமக்கு கொஞ்சம் வந்து அப்போது டைட்டாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். நம்ம மறுபடியும் ஒரு தடவை லேசாக வந்து நம்ம நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். இப்போ வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து முதல்ல வந்து அந்த மாவை நல்லா வந்து நான் பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். அந்த நெய்ச்சோறும் நமக்கு பச்சரிசி மாவும் வந்து நமக்கு நல்லா வந்து ஒன்றா மிக்ஸ் பண்ணி வரணும். சோறு வந்து நமக்கு எந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட்டாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா கொஞ்சம் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். இல்லைன்னா நமக்கு வந்து அந்த சோறாக வந்து அந்த மாவில் வந்து நமக்கு தெரிகிற மாதிரி இருக்கும். இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்து மீதி உள்ள அந்த நெய்ச்சோறையும் சேர்த்து நல்லா வந்து நான் பிசைஞ்சு எடுத்துக்க போகிறேன். இப்போ அந்த மாவுக்கு தேவையான கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து மஞ்சள் தூள் நான் சேர்த்துருக்கேன். அப்புறம் கொஞ்சமாக அதுலேயும் நான் உப்பு சேர்த்து அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மீதி ஜாரில் உள்ள அந்த நெய்ச்சோறையும் சேர்த்து நல்லா வந்து மொத்தமாக நான் பிசைஞ்சு எடுத்துக்க போகிறேன்.
இந்த மாதிரி மாவு பிசையும் பொழுது நம்ம துருவின தேங்காய் வந்து நம்ம கொஞ்சம் சேர்த்து நம்ம அதையும் இந்த மாவோடு சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். துருவின தேங்காய் சேர்க்கும் பொழுது நமக்கு இன்னும் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி வந்து தேங்காய் சேர்க்கலை, நான் வந்து சும்மா தான் வந்து இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்க போகிறேன். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நம்ம மாவை வந்து நல்லா ஒன்றா வந்து நம்ம சேர்த்துடலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி தெளித்து நம்ம மாவு பிசையும் பொழுது நமக்கு மாவு வந்து நமக்கு உடையாமல் நல்லா சாஃப்டாக கிடைக்கும். நமக்கு அரிசி மாவு அப்படிங்கிறதுனால நமக்கு நல்லா வந்து நிறைய தண்ணி இழுக்கும். நம்ம மொத்தமாக சேர்க்காம இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம வந்து மாவு வந்து ஒன்றா நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மாவை நல்லா வந்து ஓரளவு நல்லா பிசைஞ்சு எடுத்ததுக்கு அப்புறமா நம்ம மூடி போட்டு ஒரு 4லேருந்து 5 மணி நேரத்துக்கு மாவை நல்லா வந்து நம்ம ஊற வச்சு எடுத்துடலாம். இப்போ வந்து அந்த வாடாக்குள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் வந்து நம்ம எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாம். இந்த வாடாக்குள்ளே ஸ்டஃபிங் பண்ணுறதுக்கு ஒரு பேனை நல்லா ஹீட் பண்ணியிருக்கேன். பேன் நல்லா ஹீட் ஆனதும் ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து ரீஃபைண்ட் ஆயில் எடுத்திருக்கேன். இப்போ எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு 3 பெரிய சைஸ் பல்லாரியை வந்து இந்த மாதிரி நான் பொடிசாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். அதை நம்ம பேனில் சேர்த்து நல்லா வந்து அந்த வெங்காயம் கொஞ்சமாக வதங்குற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். ரொம்ப சாஃப்டாக வந்து இந்த வாடாவோட ஸ்டஃபிங்க்கு வந்து நமக்கு வெங்காயம் வதங்கணும்னு அவசியம் இல்லை. ஓரளவுக்கு நமக்கு வந்து லேசாக வதங்கினா போதும். வாடா உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங்கில் வந்து வெறும் வெங்காயம், தேங்காய், மாசித்தூள் இந்த மாதிரி நம்ம வைக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம இறாலும் சேர்த்து வைக்கலாம். பொதுவாக கடைகளில் கிடைக்கிறதுல வந்து வெங்காயம், மாசித்தூள் அந்த மாதிரி தான் நம்ம செஞ்சு வைப்பாங்க. நம்ம வீடுகளில் செய்யும் பொழுது நம்ம இறால் சேர்த்து நமக்கு வைக்கலாம். இப்போ வந்து ஒரு 2 பச்சை மிளகா பொடிசாக சாப் பண்ணதை சேர்த்து வச்சுருக்கேன். அப்புறமா 1 டீஸ்பூன் மஞ்சள்தூள், அப்புறம் வந்து 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள் இதெல்லாம் சேர்த்து நல்லா வந்து ஒரு தடவை நம்ம வந்து வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா மசாலா தூளோட ஓரளவு வந்து வதங்கினதுக்கப்புறமா இப்போ வரட்டி வச்சிருந்த இறாலை போட்டுடலாம். வெறும் வந்து மசாலா தூள், குழம்பு மசாலா தூள், அப்புறம் உப்பு இதெல்லாம் சேர்த்து சட்டிலேயே வந்து அப்படியே அந்த இறாலை வந்து நம்ம அவிய விட்டோம்னா தண்ணிலாம் நல்லா விடும். அந்த தண்ணியிலேயே அப்படியே அந்த இறாலை வந்து வரட்டி எடுத்தோம்னா நமக்கு வரட்டின இறால் வந்து ரெடி ஆயிரும். இப்போ வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து மாசித்தூளும் அப்புறம் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு கீரை பொடியும் நான் வந்து இந்த வெங்காயத்தோடு நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு பெரிய கையளவுக்கு நான் வந்து துருவின தேங்காய் வந்து நான் இதில் சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை இருந்தால் பொடியாக நறுக்கின கருவேப்பிலையும் இந்த ஸ்டஃபிங்கோடு சேர்த்து நம்ம வந்து வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம சேர்த்துருக்கிற பொருள் எல்லாத்தையும் நல்லா வந்து ஒரு தடவை நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம மிக்ஸ் பண்ணும்போது லோ ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம வந்து எல்லாத்தையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இந்த ஸ்டஃபிங்க்கு தேவையான அளவு உப்பு வந்து நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்ததுக்கப்புறமா ஸ்டஃபிங்கில் எல்லாம் படுற மாதிரி நல்லா வந்து ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மூடி போட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேம்லேயே விட்டோம்னா நம்ம அந்த ஸ்டஃபிங்கில் உள்ள எக்ஸஸான உள்ள தண்ணிலாம் வந்து நல்லா வற்றி வந்துடும். அவ்வளோதான், நமக்கு வாடாக்குள்ளே ஸ்டஃபிங் ரெடி ஆகிட்டு இப்போ வந்து வாடா வந்து நம்ம தட்டி எடுத்துடலாம். ஒரு 4லேருந்து 5 மணி நேரம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா மாவு நல்லா ஊறி வந்திருக்கும். இப்போ வந்து தண்ணிலாம் நல்லா உறிஞ்சு மாவு கொஞ்சம் டைட்டாக தான் இருக்கும். நம்ம மறுபடியும் கொஞ்சம் வந்து நல்லா மாவு வந்து கொஞ்சம் பிசைஞ்சு எடுத்துக்கலாம்.
வாடா தட்டுறதுக்கு வந்து இந்த மாதிரி சப்பாத்தி கல் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். இந்த சப்பாத்தி கல்லில் வந்து மேலே வந்து ஒரு வெள்ளை துணி வந்து நல்லா தண்ணியில் நனைச்சி நல்லா புழிஞ்சு நான் வந்து இந்த மாதிரி போட்டுக்கிறேன். நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு பலகை மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம அதில் கூட இந்த மாதிரி வெள்ளை துணியை போட்டு நம்ம வந்து தட்டி எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஒரு மீடியமான சைஸில் வந்து ஒரு உருண்டை மாதிரி எடுத்து இந்த மாவில் இருந்து இந்த மாதிரி தண்ணி தொட்டு தொட்டு லேசாக வந்து நம்ம தட்டி எடுத்துக்கலாம். நம்ம அதிகமாக தண்ணி தொடக்கூடாது, லேசாக வந்து நம்ம தண்ணி தொட்டு வந்து நம்ம இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கலாம். கையில் வந்து அந்த மாவு வந்து ஒட்டாமல் வர்றதுக்காக மட்டும்தான் நம்ம தண்ணி தொட்டு தொட்டு நம்ம வந்து தட்டி எடுத்துக்கிறோம். இந்த மாதிரி நான் வீடியோவில் காட்டுற மாதிரி கொஞ்சமாக தண்ணி தொட்டு தொட்டு நம்ம வந்து இந்த மாதிரி மெதுவாக அழுத்தி விட்டோம்னா நமக்கு வாடாவோட கீழ் மூடி வந்து நமக்கு ரெடி ஆயிரும். இந்த மாதிரி கரையோரங்களில் உள்ள வெடிப்பை வந்து லேசாக அந்த மாதிரி நம்ம அமுத்தி அமுத்தி விட்டு நம்ம வந்து தட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வாடாக்குள்ளே கீழ் மூடியை வந்து நம்ம மெதுவாக தட்டி எடுத்துட்டு வாடாக்குள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் வந்து நம்ம வச்சு எடுத்துடலாம். இப்போ இந்த வாடா ஸ்டஃபிங்கை வந்து நடுவில் இந்த மாதிரி ஒரு சின்ன கரண்டியில் வந்து எடுத்து நம்ம இதை வந்து வச்சு எடுத்துடலாம். இப்போ வாடாக்குள்ளே வந்து மேல் மூடியை வந்து நான் தட்டிக்கிறேன். அதையும் இந்த மாதிரி நம்ம கைகளால் மெது மெதுவாக நம்ம வந்து லேசாக தண்ணி தொட்டு நம்ம வந்து தட்டி எடுத்துக்கலாம். கரையோரத்தில் வெடிக்கிறத வந்து இந்த மாதிரி அமர்த்தி அமர்த்தி விட்டு நம்ம வந்து தட்டி எடுத்துக்கலாம். சில பேருக்கு இந்த மாதிரி தட்டி அந்த தட்டை வந்து எடுக்கும் பொழுது உடஞ்சி போகலாம். அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு வந்து நான் வந்து இன்னொரு மெத்தடும் நான் வந்து செஞ்சு காட்டுறேன். முதல் தடவை செய்யும் பொழுது நமக்கு கொஞ்சம் வந்து கஷ்டமாக இருக்கிற மாதிரி தெரியும். ஒரு 4-5 வாடா தட்டதுக்கப்புறம் நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நம்ம இந்த மாதிரி மேலே உள்ள தட்டு வந்து நம்ம இந்த துணியில் தட்டி வந்து நமக்கு எடுக்கும் பொழுது வந்து உடையிற மாதிரி கஷ்டமாக இருந்ததுன்னா நம்ம வந்து இன்னொரு மெத்தட்லேயும் நம்ம வந்து தட்டி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மேலே உள்ளதை வந்து நம்ம இந்த மாதிரி வச்சதுக்கு அப்புறமா கரையோரமாக இந்த மாதிரி சுற்றி அமுத்தி விட்டோம்னா நமக்கு வாடாக்குள்ள ஷேப் வந்து கிடச்சிரும். இப்போ இந்த மாதிரி நம்ம துணியை வந்து லேசாக வந்து நம்ம எடுத்துகிட்டு நம்ம எடுத்தோம்னா நமக்கு வந்து கிடச்சிரும். இப்போ அடுத்த வாடா வந்து நம்ம தட்டி எடுத்துக்கலாம். இந்த வாடாவோட மாவில் வந்து நம்ம நெய்ச்சோறு சேர்த்ததுனால நல்லா வந்து அந்த மாவே உங்களுக்கு தெரியும், நல்லா ஷைனிங்காக நல்லா வந்து நமக்கு ஒரு சாஃப்டான டோ மாதிரி நமக்கு நல்லா கிடச்சிருக்குது. இப்போ வந்து நான் அந்த வாடாக்குள்ளே கீழே உள்ள தட்டு வந்து நல்லா இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கிட்டேன். உள்ளே உள்ள ஸ்டஃபிங்கும் நம்ம வச்சதுக்கப்புறமா வாடாக்குள்ளே மேல் மூடி வந்து நம்ம தட்டி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நான் ஒரு தட்டில், சின்ன தட்டில் வந்து இந்த மாதிரி துணி ஒன்று போட்டு, ஈர துணி தான் நான் சேர்த்துருக்கேன். நம்ம ஈர துணியை புழிஞ்சு இந்த மாதிரி தட்டில் போட்டு நம்ம வந்து வாடை தட்டும் பொழுது நமக்கு ஈஸியாக வந்து அந்த வாடை மூடி வந்து நமக்கு எடுக்க வரும். இப்போ வந்து மேலே உள்ள மூடி வந்து நான் இந்த மாதிரி தட்டிக்கிறேன். இன்றைக்கி கொஞ்சம் பெரிய ஷேப்பில் உள்ள வாடை தான் தட்டியிருக்கேன். நம்ம இதை விட சின்ன சைஸ்லேயும் நம்ம வந்து வாடை வந்து இன்னும் மெல்லிசாக வந்து நம்ம தட்டி எடுத்துக்கலாம். ரொம்பவும் தின்னாகவும் இல்லாமல் ரொம்ப திக்காகவும் இல்லாமல் நமக்கு அந்த மேலே உள்ள மூடி இருக்கணும். ரொம்ப திக்காக இருந்தாலும் நமக்கு வந்து பொரிக்கிறதுக்கு வந்து ரொம்ப நேரம் ஆகும்.
இப்போ வாடாக்கு மேலே உள்ள மூடி வந்து இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து இந்த துணியை வந்து நம்ம லேசாக இந்த மாதிரி தூக்கி நம்ம வந்து ஈஸியாக வந்து நம்ம இந்த மாதிரி எடுத்துடலாம். ஃபஸ்ட் டைம் வாடா பண்ணுறவங்க வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து எடுக்கிறதுக்கு வந்து ஈஸியாக வரும். அந்த மாதிரி உடையாமலும் வரும். இப்போ இந்த மாதிரி சைடில் உள்ள ஓரங்கள்லாம் நல்லா இந்த மாதிரி அமுத்தி விட்டுட்டோன்னா நமக்கு வந்து வாடா ஷேப் வந்து ரெடி ஆயிரும். இந்த மாதிரி நம்ம வாடா வந்து செஞ்சு வச்சு நம்ம ஒரு பாக்ஸில் இல்லைன்னா ஜிப்லாக் கவரில் போட்டு நம்ம ஃப்ரீசரில் வச்சு கூட நம்ம ஸ்டோர் பண்ணி இஃப்தார் டைமில் வந்து நம்ம வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து இந்த வாடா எல்லாத்தையும் நம்ம வந்து பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ ஒரு எண்ணெய் சட்டி வந்து நல்லா காய வச்சுருக்கேன். சட்டி நல்லா சூடானதும் நான் பொரிக்கிறதுக்கு தேவையான எண்ணெயை வந்து நான் வந்து சேர்த்துக்கிறேன். வாடா பொரிக்கிறதுக்கு எண்ணெய் நல்லா ஹீட்டாக இருக்கணும். நம்ம ஒரே சூடில் வச்சு நம்ம வாடா பொரிச்சு எடுத்தோம்னா நல்லா நமக்கு வந்து உள்ள வரைக்கும் நல்லா வந்து வாடா வந்து வெந்திருக்கும். இல்லைன்னா நமக்கு வந்து மாவு வந்து உள்ளே வேகாமல் வெளியே மட்டும் கிறிஸ்பியாக இருக்கும். அப்போ வந்து நமக்கு வந்து சாப்பிடும்போது வந்து பார்க்க நல்லா இருக்காது. இந்த மாதிரி நான் இன்றைக்கி கொஞ்சம் பெரிய வாடா செஞ்சுருக்கிறதுனால நான் ஒரே ஒரு வாடா மட்டும் நான் போட்டு வந்து நான் பொரிச்சு எடுத்துக்கிறேன். நீங்கள் எந்த பாத்திரத்தில் பொரிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து 2 3 அப்படின்னு நம்ம வாடா போட்டு வந்து நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு சைடு பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம வந்து அடுத்த சைடு மெதுவாக இந்த மாதிரி திருப்பி போட்டு நம்ம வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வாடா வந்து கொஞ்சம் நல்லா பொரியணும். இந்த மாதிரி கோல்டன் கலர் வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து பொரித்து வெளியே எடுத்துக்கலாம். வாடா பொரிக்கும் போது கொஞ்சம் நமக்கு பொறுமையாக நின்று ரெண்டு சைடு மாற்றி பொரித்து எடுத்தால் தான் நமக்கு வாடா உள்ள வரைக்கும் நல்லா வந்து வெந்து வரும். மாவோட பதம் வந்து நமக்கு சரியாக இருந்தால் வாடா வந்து நல்லா உடையாமல் நமக்கு வந்து நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். இப்போ வந்து இந்த மாதிரி ரெண்டு சைடும் மாற்றி மாற்றி போட்டு வாடா வந்து நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ வாடா வந்து நமக்கு ரெடி ஆகிட்டு, இது காயல்பட்டினத்தில் மஞ்சள் வாடா, தொப்பி வாடா இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. இந்த மாதிரி கிறிஸ்பியாக உள்ளே வந்து அந்த இறால் ஸ்டஃபிங்கோட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த இஃப்தாருக்கு வந்து செஞ்சு பாருங்கள். பருமாவு இல்லாதவங்க வந்து இடியாப்ப மாவுலேயும் செய்யலாம். ஆனால் பருமாவில் தான் வந்து அந்த வாடாவோட ஒரிஜினல் டேஸ்ட் வந்து நமக்கு நல்லாவே கிடைக்கும். இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கிட்ட இருக்கிற பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணி வைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா மறக்காமல் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.